இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டு குட்டி பசங்களுக்கு பிடித்த மாதிரி சிக்கனில் கேஎஃப்சி வெளியில் வாங்காமல் நம்ம வீட்டிலையே எப்படி கரகரப்பாக மொறு மொறுன்னு செஞ்சு கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மைதாவோ கார்ன்ஃப்ளோரோ கோதுமை மாவோ எதுவுமே தேவையில்லை. ரொம்பவும் சூப்பராக சிம்பிளாக நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மெத்தடில் இது வரைக்கும் யாருமே சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இது ஒரு சீக்ரெட் மெத்தடு. இந்த பவுட்ரு தான் வெளிநாட்டிலலாம் யூஸ் பண்ணுவாங்க. அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நான் கோழியை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துருக்கிறேன். சின்ன சின்னதாக தான் இன்றைக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வெள்ளைக்கருவை சேர்த்துருக்கிறேன். ஒரு முட்டையோட வெள்ளைக்கருவை சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கிறேன். உப்பு போட்டிருக்கிறேன். இது மூணையும் நல்லா பெரட்டி அப்படியே மூடி ஒரு அரை மணி நேரம் போல் வச்சுக்கோங்க. இதுக்கு மிளகுத்தூள்லாம் போட்டு நம்ம இப்போ பிசைஞ்சு வைக்க வேணாம். இப்போ இதுக்கு அரைக்கிற சாமான் பார்த்திங்கன்னா மிளகு எடுத்து வச்சுருக்கேன், மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன், பொட்டுக்கடலை, அந்த மாதிரி இன்னொரு சீக்ரெட்டான மாவு இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோயாபீனை தான் கரகரப்பாக அரைச்சி அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட உப்பு சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். நான் சோயாபீன் பவுட்ரை தனியாக ஒரு பாக்ஸில் எப்போதும் அரைச்சி எடுத்து வச்சுருப்பேன். அந்த பவுட்ரை இது கூட சேர்த்துருக்குறேன் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு நம்ம இப்போ கோழியை நம்ம பெரட்டி வச்சுருக்கிறத இந்த மாவில் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி எல்லாத்தையும் எடுத்து இது போல் எடுத்து வச்சுக்குவோம். ஒன்று ஒன்றா எடுத்த உடனே எண்ணெயில் போட வேணாம். இப்படி பெரட்டி எடுத்து வச்சுக்கின்னு அடுத்தது இன்னொரு மெத்தட் இருக்குது. ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தது என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதும் புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இப்போ அதே பவுடரில் இன்னும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதை அடுத்ததாக இன்னொரு தடவையும் அந்த கோழியை அதில் நல்லா நம்ம பெரட்டிட்டு ரெண்டாவது கோட்டிங் அப்போ தான் நமக்கு நல்லா இந்த கோழியில் நல்லா படுறது மாதிரி இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் பாதி அளவு சூடு வந்திருக்குன்னு ரொம்ப வேகமாக புகை வர்ற மாதிரி நம்ம எண்ணெயை சூடுபடுத்தக்கூடாது. இப்போ இந்த பெரட்டி வச்சுருக்கிற கோழியை ஒன்று ஒன்றா போட்டு இந்த கோழியை இதில் பொரித்து எடுத்துக்கலாம். நான் இதில் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் அதிகமாக நல்லா கோழி மூழ்கிற அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றலை. இப்போ இதுலேயே நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். எண்ணெயும் உங்களுக்கு இந்த மாவு போட்டிருக்கிறதுனால எண்ணெய் இழுக்காது. இந்த மாவு போட்டு நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி கோழியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எண்ணெய் குடிக்காத கோழி உங்களுக்கு சூப்பராக ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை பாதி அளவு நம்ம பொரிஞ்சதுக்கு பிறகு எடுத்துடலாம். எப்போ நம்ம சாப்பிட்றோமோ அந்த சமயத்தில் ரெண்டாவது தடவை இதை பொரித்து நம்ம எடுத்து சூடாக சாப்பிடும்போது நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ நான் இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஏர் ஃப்ரையரில் வைக்க போகிறேன். ஏர் ஃப்ரையரில் வைக்கும்போது ஒரு பத்து நிமிஷம் போல் நான் இதை வச்சு எடுப்பேன். அப்போ எண்ணெய் எல்லாமே இந்த தட்டிலேருந்து கீழே உங்களுக்கு வடிஞ்சிரும், எக்ஸ்ட்ராவாக உள்ளது. கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் உங்களுக்கு பசங்களுக்கு நீங்கள் சொன்னாலும் நம்ப முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த சிக்கன் உங்களுக்கு கேஎஃப்சி மெத்தடில் அப்படியே இருக்கும். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் போல் நான் வச்சு எடுக்கிறேன் பாருங்கள்.
சின்ன சின்னதாக சிக்கனை கட் பண்ணி சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ், உப்பு, மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி வச்சுட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு மாவில் நனைச்சி அதை இன்னொரு தடவை தண்ணியில் நனைச்சி அதுக்கு பிறகும் மாவில் உங்களுக்கு நல்லா பெரட்டி எடுத்து உங்களுக்கு கடையிலலாம் பொரித்து எடுப்பாங்க. அதுவும் உங்களுக்கு மைதா மாவு, கார்ன்ஃப்ளோர், அரிசி மாவு இதெல்லாம் சேர்த்து தான் இதை செய்வாங்க. அதுவும் இல்லாமல் கேஎஃப்சி சிக்கன்லாம் நமக்கு பொரிக்கும் போது உங்களுக்கு கோழியில் மேலே இருக்கிற ஸ்கின்னை அவங்க ரிமூவ் பண்ண மாட்டாங்க, அப்படியே இருக்கும் உங்களுக்கு. அதில் தான் உங்களுக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நம்ம இதில் மேலே உள்ள ஸ்கின்னை எடுத்துகிட்டு தான் நம்ம எப்போ பொரித்தாலும் பொரித்து கொடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?